ஸ்ரீ அகத்தியன் ஜோதிடம். இது நம்முடைய புதிய சேனல். ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சம்பந்தமான பல தகவல்கள் அதில் வெளிவரும். விருப்பமுள்ளவர்கள் இணைந்து கொள்ளுங்கள். இந்த பதிவின் கீழே இணைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கரணம் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது கரணத்திலும் சுபகரணம் அசுபகரணம் உள்ளது. சுபகரணத்தில் சுபகாரியங்கள் செய்யலாம், அசுபகரணத்தில் சுபகாரியங்களை தவிர்ப்பது நல்லது. இந்த கரணம் என்றாலே திதியில் பாதி கரணம், கரணம் முக்கியம். இன்னைக்கு நம்ம பவகரணத்தை பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த பவகரணத்தில் பிறந்திருந்தால் இது உங்களுக்கான பதிவு. இந்த பவகரணத்தில் பிறந்தவர்கள் சிங்கத்தை போன்றவர்கள். பவகரணத்திற்குரிய மிருகம் சிங்கம். இந்த பவகரணத்தில் பிறந்தவர்கள் பிறக்கும் பொழுது கஷ்டப்பட்டாலும் நல்ல குணம் படைத்தவர்கள். பெருந்தன்மையான குணம் இவர்களுக்கு உண்டு. பேராசை குணம் சற்று குறைவாக இருக்கும். அதாவது இருப்பதை வைத்துக்கொண்டு சிறப்பாக வாழ வேண்டும் என்ற எண்ணம் இவருக்கு உண்டு. தைரியம் வீரியம் மிகுந்தவராக இருப்பார்கள். எதிரிகளை பந்தாடும் குணம் இவர்களுக்கு உண்டு. நேர் வழியில் நடக்கும் தன்மை உடையவர்கள். நோய் நொடிகள் ஏற்பட்டாலும் எளிதில் குணமாகும் இவர்களுக்கு. கடன் வாங்குவதில் ஆர்வம் குறைந்தவர்கள். கடன் வாங்கினாலும் அதை சீக்கிரமாக அடைக்க வேண்டும் என்ற எண்ணம் படைத்தவர்கள். இந்த கரணத்தில் பிறந்தவர்கள் இராணுவம் மற்றும் காவல்துறையில் வேலை செய்வார்கள். வீரதீர செயல்களை செய்யக்கூடிய நபராகவும் விளையாட்டு போட்டிகளில் ஆர்வமுள்ளவராகவும் இருப்பார். இந்த க பவங்கரணத்தில் பிறந்தவர்களின் குணம் இப்படித்தான் இருக்கும். நன்றி, வணக்கம்.